உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை அருள்மிகு கங்காதீஸ்வரர் திருக்கோவில் கடை வியாபாரிகள் நல சங்கம், அருள்மிகு கங்காதீஸ்வரர் திருக்கோவில் அடிமனை வாடகைதாரர்கள் நல சங்கம் மற்றும் வில்லிவாக்கம் தமிழ்நாடு கோவில்மனை குடியிருப்போர் சங்க கூட்டமைப்பு இணைந்து சென்னை புரசைவாக்கம் வள்ளலார் தெருவில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. கோவில்மனை வாழ்வோரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தமிழக இந்து அறநிலையத்துறை அமைச்சருக்கு நான்கு கோரிக்கைகளை முன்னிறுத்தி மூன்று சங்க உறுப்பினர்களும் கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பினார்கள். இந்நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ், தலைவர் மொ.புஸி, செயலாளர் கோகுல், பொருளாளர் கணேசன் மற்றும் புரசை க. சுந்தரம், ஏ. ராஜேந்திரன் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்டோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இந்த ஆட்சி பத்து ஆண்டுகளில் இன்று இருபத்தி நாலாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம் என்று ஒவ்வொரு வீட்டிற்கும் வாடகை போட்டுள்ளது. நாம் வீட்டு வாடகை கோயிலுக்கு செலுத்துகின்றோம். அது மட்டுமல்ல, நாம கார்பரேஷனுக்கு வரி, சொத்து வரி, நீர் வரி, டிரைனேஜ் வரி என்று பல வரிகளை கட்டி கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் கட்டும்போது ஒரு பட்டாயிரத்தில் வசிப்பவர் ஒரே ஒரு வரிதான் வீட்டு வரி கட்டுகிறார். ஆனால் கோயில் இடத்தில் வசிக்கும் நாம் ரெண்டு வரி கட்டுகின்றோம். பல தலைமுறைகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்க சொந்த அழைப்ப போட்ட கட்டின வீட்டை இன்னைக்கு கோயிலுக்கு எழுதி கொடுங்க, அப்பதான் உங்களை பேர் மாற்றம் செய்யும் என்று சொல்லி எந்த விதத்தில் நியாயம்? நாம நாம கஷ்டப்பட்டு நாம் சம்பாதிச்சு சேர்த்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு வீடு, அந்த வீட்டையும் கோயிலுக்கு கொடுத்து விட்டால் நாம எங்கே போய் வாழ்வது? நம்முடைய சந்ததிகள் எங்கே வாழ்வது? இதையெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டும். இந்த அரசு சிந்திக்க வேண்டும். இந்த அரசு அப்பொழுது என்ன சொன்னது? ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் நாங்க தீர்த்து வைக்கிறோம், நீங்களெல்லாம் எங்களுக்கு காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வந்து ஓட்ட போடுங்க, நாங்க உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம்னு சொன்னார்கள். நாங்களும் ஓட்டு போட்டோம், வெற்றி பெற வைத்தோம். அப்படி நம்முடைய அறநிலை அமைச்சர் பேசினார், உங்களுக்கு விடிவு காலம் வரும், நீங்க அட்டு வெற்றி விழா கொண்டாடுவோம் என்று சொன்னவர் இப்பொழுது மூன்று ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கிறது. இதுவரை என்ன செய்தார்கள்? நம்முடைய வாடகை அதே நிலையில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கட்ட வேண்டும் என நம்மளை வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வர வேண்டும். நாம் கட்டிய வீடு, நம்ம செலவில கட்டிய வீடு, அடிமனை வீட்டுக்கு நாம வாடகை செலுத்தினோம், வீட்டிற்கல்ல, வீட்டிற்கும் சேர்த்து இவர்கள் வாடகை வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கோரிக்கைக்காக இன்றைக்கு வீதியில இறங்கி போராட வேண்டிய ஒரு சூழலை நமக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். எனவேதான் நான் சார்ந்திருக்கக்கூடிய அடிமனை விவசாயிகள், அடிமனை பயனாளிகள் மற்றும் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டு இந்த மூன்று ஆண்டுகளில் முப்பத்தி நாலு மாவட்டங்களிலும் அதற்கான மக்களை திரட்டுகின்ற பணியை செய்து கொண்டு வருகின்றோம்.
நாங்க இங்க கங்காதீஸ்வரர் கோயில்ல கோயில் அடிமனையில சொந்தமா எங்க செலவுல கட்டி வீடு கட்டி வாழ்ந்துன்னு வரோம். அந்த அறநிலைத்துறைக்கு வாடகைதாரராக இருக்கிறோம். இன்னைக்கு என்ன பார்த்த நிலைமைன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து கூடுதலான வரியை ஏற்றி வீட்டு வாடகை மாசத்துக்கு ஒரு முறை நானூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் இருந்த வீட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம்னு போட்டு ரொம்ப அதிகமான வாடகை போட்டு இது பல லட்சம் பாக்கின்னு கேட்டு துன்புத்துறாங்க. இதுக்கு ஒரு சான்றே இருக்குது. ரெண்டரை கோடி ரூபாய் ராஜ்பவன் பாக்கின்னு சொல்லிட்டு சீல் வச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமை இவங்களே கூடுதலான வாடகை போட்டு ஒன்னொன்னு சீல் வைக்கிறது போட்டு உன் அடாவடித்தனம் தொடர்ந்து நடந்துன்னு வருது. மக்களுக்கான ஆட்சி, நமக்கு நாமே திட்டம், திராவிட ஆட்சி எல்லாம் சொன்னாங்க. ஆனா வாடகையை மட்டும் இன்னும் குறைக்கல. ரெண்டாயிரத்தி பத்துல இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு ஒரு ஜிஓ கலைஞர் அவர்களால் போடப்பட்டு மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை பதினஞ்சு சதவீதம் ஏத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி நடக்கிறதே கிடையாது. இவங்க தன்னிச்சையா என்ன செய்யறாங்க, இவங்க அஞ்சாயிரம் ஆயிரம் ரூபாய் இந்த வாடகைய ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்ன்ற அளவுக்கு ஏற்றி போயிட்டு வச்சிருக்கிறாங்க. இதை கேட்கிற பட்சத்துல இஷ்டம் இருந்தா இருங்க, இல்ல காலி பண்ணின்னு போங்கன்றாங்க. நாங்க என்ன நாலு ஆணி ஒரு கோணி கட்டிக்கின வந்தோம். இவங்க சொன்ன உடனே கிளம்பி போறதுக்கு அது சாத்தியம் இல்லாத ஒண்ணு. மக்களுக்கான திராவிட ஆட்சின்னு சொல்றீங்களே, நாங்களும் இந்த மக்கள் தானே. நாங்கெல்லாம் உண்மையிலே பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் மக்கள் திராவிட ஆட்சின்னு சொல்ற இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட்டு ஏமாந்து இருக்க கூட்டம் தான் நாங்க. அதனால சென்ற ஆட்சியில எடப்பாடி ஆட்சியில செய்வான்னு பார்த்தோம், அவராலேயே அவர் நிக்க முடியல, அவரு எங்க செய்ய முடியும், ஓடிட்டாரு. அடுத்து இந்த ஆட்சி வரும் மக்களுக்கான ஆட்சின்னு நினைச்சோம். நாலு ஆண்டு காலமா ஆகுதே தவிர, நாலு தான் ஆகுதே தவிர, இன்னும் இவங்க சொன்ன மாதிரி இருநூறும் ஜெயிப்பாங்க, ஆனா மக்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. பஸ்ஸுக்கு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் டிக்கெட்டு ஃப்ரீ கொடுத்துட்றாங்க. ஆனா எங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் இந்த வாடகை பத்தாயிரம் இருபதாயிரம் ஏத்துறாங்க. அப்படி ஏற்றி அதுல கொடுக்கறதுல என்ன பிரதிபலன்? அந்த மக்களுக்கும் நன்மை செய்யணும், கோயில் நிலத்துல வாங்குற மக்களுக்கும் வாழுற மக்களுக்கும் நன்மை செய்யணும். அது மட்டும் இல்லாத பெயர் மாத்தன்னு கேட்டா நம்ம வீட்டையே கோவிலுக்கு தானமா எழுதி கொடுக்கணும்னு ஒரு நூத்தி முப்பத்தி ஒண்ணு ஒரு ஜீவோ இருக்குது. அதை இந்நாள் வரைக்கும் ரத்து செய்யவே இல்லை. அது மட்டும் இல்லாத இவங்களே வாடகை உயர்த்தி போட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாடகை அரை கிரவுண்டுக்குன்னு போட்டுட்டு இது பல லட்ச ரூபா பாக்கி நீ காலி பண்றியான்னு சொல்லிட்டு செவன்டி எயிட் கேஸ் போட்டு நீ ஆக்கிரமிப்பாளர்னு வாங்க.
முறைப்படி வாடகை கட்டி முறைப்படி அவங்க அளந்து கொடுத்த வீட்டுல நாங்க முறைப்படி வீடை பிளான் வாங்கி பல வீடு கட்டப்பட்டு வந்து வாடகை செலுத்தி வந்து எங்களை என்க்ரோச்சர் ஆக்கிரமிப்பாளர்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் தெரியல. இந்த ஆட்சி இன்னை வரைக்கும் நல்ல விஷயம் நம்புறோம். நீங்க கொடுத்த வாக்குறுதியை நம்ம அறநிலைத்துறை மந்திரி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை எங்க மாநாட்டுக்கு வந்து தெரிவிச்சாரு. கண்டிப்பாக இது முதல்வர் கவனத்துக்கு உள்ளது, நாங்க கண்டிப்பா செய்யறோம். நீங்க மூன்று மாதத்திலே எங்களுக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம் இதை விட பிரம்மாண்டமா செய்வீங்கன்னு சொன்னாரு. ஆனா எங்க பேச்செல்லாம் தண்ணியில எழுதின பேச்சா போச்சு. அந்த நிலைமை மாறணும்னா தயவு செய்து எங்க நீங்க இன்றைய விலை இல்லாத நேற்றைய விலை ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ இருபதுல இருந்து வந்த அந்த விலையும் வேணாம். இடைப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்ன கொடுக்கப்பட்ட வாடகையோ அதை கணக்கிட்டு அதை டெபாசிட் செஞ்சா எவ்வளவு வருமோ அதை வங்கி மூலமா நாங்க அவங்க கிட்ட கடன் வாங்கி கொடுத்துடுறோம். நீங்க இடத்த காலி பண்ணுங்க, எங்களுக்கு கிரையப்பட்டா கொடுங்க, இலவச பட்டா வேண்டாம், கிரையப்பட்டா கொடுங்க, எங்களை நிம்மதியா எங்க வீட்டுல வாழ விடுங்க. இதுதான் எங்க தலையாய கோரிக்கையா இருக்குது. இது ஏதோ செய்யணும் போறோம்னு தயவு செய்து நினைக்காதீங்க. எங்களுக்கு பதவி ஆசை பிடிக்க வைக்காதீங்க. நாங்க எம்எல்ஏ ஆகணும் கவுன்சிலர் ஆகணும் என்ன வைக்காதீங்க. இதெல்லாம் வந்துட்டா உங்களுக்கும் பிரச்சனையாகும். அப்புறம் தளபதி தளபதியோட முந்தி போயிடும். தளபதியை விட அதிக ஓட்டு உள்ள ஒரே இது எங்க கோயில் சங்க குடியிருப்பு தான். இன்னைக்கு ஏழு கோடியில ஒரு கோடி பேருக்கு மேல இருக்கிறான். அவ்வளவும் பாதிக்கப்பட்டு இன்னும் அந்த நம்பிக்கை வீணாவாத இருக்கும். அந்த நம்பிக்கையை இந்த அரசு காப்பாற்ற வேணும்னு உங்க சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து என் பேர் கே மணி, தமிழக இந்து சமய திருக்கோயில் வீட்டுமனை வாடகைதாரர் சங்கத்தின் பொதுச் செயலாளர். கையெழுத்து எல்லாமே செஞ்சாச்சு. கோயில் முன் ஆர்ப்பாட்டம், அப்புறம் உண்ணாவிரதம், கலெக்டர் ஆஃபீஸில் ஆர்ப்பாட்டம் அத்தனையும் செஞ்சாச்சு. இன்னும் அரை நிர்வாணம் கூட பண்ணியாச்சு. இன்னும் இப்பயும் நம்பிக்கை இருக்குது இந்த முதலமைச்சர் செவி சாய்ப்பான்ட்டு. இல்லைன்னா அடுத்து நாங்க நிர்வாக கூட்டம் போட்டு பொதுக்குழு போட்டு அடுத்து என்ன செய்யலாம் மக்களுடைய கருத்து கேட்டு அதன்படிக்கு மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய போராட்டமா அது அமையும்.
கலெக்டர் ஆபீஸ்லயே ஒப்படைச்சிருவோம். எங்களுக்கு அந்த ஓட்டு எடுப்பே எங்களுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி அரசாங்கத்தை சவி சாய்க்கணுன்றதுக்காக எங்களுடைய கோரிக்கையை நாங்க வச்சிருக்கிறோம். இதுதான் எங்களுடைய கடைசி ஆயுதம். வாழ்வாதாரத்தை எங்களை காப்பாற்றுறதுக்கு தமிழக அரசே காப்பாற்றுன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கிராம நத்தங்க இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்தோம்னா இவங்க என்ன செய்ய ரயத்து வாரின்றாங்க. கிராம நத்தம் ரயத்து வாரி ரெண்டுக்குமே குடியுரிமை உள்ளவங்களுக்கு தான் பாத்தியம் உண்டு. அது எவ்வளவு மனு எழுதினாலும் அது பஜ்ஜி கடைக்கு போகுதே தவிர அது உண்மையான நடவடிக்கை எடுக்க இந்த அரசு தவறுது. இதை தான் நாங்க வலியுறுத்தி இருக்கிறோம். நாங்க இன்னும் கிரைய விலைக்கு தான் கேட்கிறோம், இலவசமா கேட்கவே இல்லை.
ஆதார் கார்டை ரேஷன் கார்டுல இணைக்க சொன்னாங்க, ஆதார் கார்டை வாக்கடியில இணைக்க சொன்னாங்க. அரசு எங்களை மட்டும் அவங்களோட இணைக்க மாட்டேன்றாங்க, ஏன்னே தெரியல. இணைப்புனா எங்களை பார்த்தாவே கஷ்டமா இருக்குது.